ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
கேரளாவில் ஒதுக்குப்புறமாக ஒரு ஊர் இருந்தது. அங்கே எட்டு சென்ட்டுக்கு நடுவில் மூணு சென்ட்டில் ஒரு வீடு இருந்தது. அந்த வீட்டில் ஒரு வயதான தம்பதிகள் இருந்தா. அவளை தேடி யாரும் வந்ததில்லை. பாட்டிக்கு தாத்தா ஆதரவு, தாத்தாவுக்கு பாட்டி ஆதரவு, அவ்வளவுதான். அந்த வீட்டுக்கு அடுத்த வீட்டில் ஒரு இளம் தம்பதி இருந்தா. புதுசா கல்யாணமானவா. இனிமேல் தான் குழந்தை குட்டி எல்லாம் வார நாட்கள் இரண்டு பேருக்கும் வேலைக்கு போயிட்டு வரவே நேரம் சரியாக இருக்கும். எப்படியோ அந்த வயதான தம்பதியோட இவாளுக்கு பழக்கமாயிடுத்து. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சாயங்காலத்திலே அந்த பாட்டி தாத்தாவை பார்க்க வந்துடுவா. அவளோட நந்தவனத்திலே அவ கூடத்தான் அந்த இளம் தம்பதிக்கு காப்பி காப்பி குடித்துவிட்டு ஒரு மணி நேரம் பாட்டி தாத்தாவோடு பேசிட்டு தான் வீட்டுக்கு திரும்பி போவார்கள். இந்த குளிரிலே மெதுவாக காப்பி குடிக்கிறச்சே அந்த பாட்டி தாத்தாவோடு பேசிட்டு இருக்கிறதுலே அவளுக்கு அப்படி ஒரு சந்தோஷம். அந்த பாட்டி தாத்தா கிட்ட கொடுத்து திறக்க சொல்றதை பாப்பா தாத்தாவும் மீசையும் முறுக்கிண்டு ஒரு வெற்றி சிரிப்போடு காப்பி பொடி டப்பாவை திறந்து கொடுப்பார். பாட்டி ஒரு நமட்டு சிரிப்போடு அடுப்பங்கரைக்கு போயிடுவா. இதை ரெண்டு மூணு வாரம் பார்த்துட்டு அந்த டப்பாவை சுலபமாக திறக்க மாதிரி ஒரு கருவியை அந்த புதுமண தம்பதி வாங்கி கொடுத்தா. அடுத்த வாரம் வழக்கம் போல் பாட்டி வீட்டுக்கு போனா. பாட்டி வழக்கம் போல் காப்பி பொடி டப்பாவை தாத்தா கிட்டே கொடுத்து திறந்து வாங்கி கொண்டு போனா. தாத்தா இருமாப்போடு திறந்து கொடுக்க பாட்டி வாங்கி கொண்டு உள்ளே போயிட்டா. அந்த பெண் பாட்டியின் பின்னாடியே போய், பாட்டி நீங்க ஏன் அந்த கருவியை உபயோகப்படுத்தி டப்பாவை திறக்கலே, மறந்து விட்டேலோ பாட்டின்னு கேட்டா. பாட்டி சிரித்து கொண்டே சொன்ன பதில் தான் இந்த கதையோட ஹைலைட். குழந்தை, இந்த மூடியை திறக்க எதுவுமே தேவையில்லை, நானே திறந்துடுவேன். அவரை நான் திறக்க சொல்ல காரணம் என்ன தெரியுமா? என்னை விட அவர் பலசாலிங்கிற பெருமிதம், ஒரு சந்தோஷம், இந்த வீட்டு ஆம்பளைங்கிற ஒரு கெத்து, இன்னும் இந்த வீட்டுக்கு நாம உபயோகமா இருக்கோம், ஒரு மகிழ்ச்சி. நான் இன்னும் அவரை சார்ந்து இருக்கேன், அவருக்கு ஒரு ஆளுமை. திருமண வாழ்க்கையோட அடிப்படையே ஒருமித்து வாழ்வது. இன்னும் வாழப்போகிற கொஞ்சம் நாள்தான், பிரயோஜனம் இல்லாம வாழ்ந்துருக்கிறோம் என்கிற நினைப்பு இல்லாம ஒத்துமையா சந்தோஷமா வாழணும். அதுக்குத்தான் இந்த நாடகம் என்று சொன்னா. இதை கேட்ட அந்த பெண்மணி வாயடைத்து போய்விட்டாள். இவ்வளவு அந்யோன்யமான தம்பதியா? இந்த மூடி திறக்கிறதுலே இவ்வளவு விஷயம் இருக்கா? வயசானவாளோட ஒவ்வொரு செயல்பாடிலேயும் ஒரு அர்த்தம் இருக்கும். இந்த பாடம் எந்த பள்ளிக்கூடத்திலையும் சொல்லிக் கொடுக்க மாட்டா. இந்த மாதிரி அந்யோன்யமா வாழற தாத்தா பாட்டியை பார்த்து நிறைய விஷயங்கள் இன்றைய இளைஞர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். தாத்தா பாட்டியோட வாழறது ஒரு வரம்னா பேரன் பேத்தியோட வாழறது குடுப்பனை. இன்னைக்கு பணத்துக்கு பின்னாடி ஓடுற இளைஞர்கள் பாசத்துக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். லோகமே சௌக்கியமாக இருக்கும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.